விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சைட்டோட இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்கான ஒரு 1 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற ஒரு அரை ஏக்கருக்கான விவசாய நிலம் தான். இங்கே கொஞ்சம் மரச்செடிகள், கொஞ்சம் பல வகை மரங்கள் எல்லாமே இங்கே சாகுபடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு மேலே ரூப் டாப்பில் பேனல் போட்டு அதனோட டிசி கேபிள் எல்லாமே இங்கே டிரைவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். டிரைவை பொறுத்தளவுக்கு அவங்க வீட்டோட காம்பவுண்ட் சுவரில் வச்சு கொடுத்துருக்குறோம். இதுதான் நீங்கள் பார்க்குறதான குறைவான விவசாய லேண்டு. இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 240 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. ஒரு 200 அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 1 HP solar water pump installation, 1.25 இன்ச்சுக்கான water delivery கிடைக்கிறதான ஒரு solarwaterpump installation அருமையாக அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 1 HP solar water pump system அப்படின்றது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் இருக்குது, 30 சென்ட் இருக்குது, 50 சென்ட் தான் இருக்குது, ஒரு ஏக்கருக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்றதான விவசாய நிலங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில், அதுக்கு அருகாமையில் கருங்கல் அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை பொறுத்தளவுக்கு பிஎம்எஸ்எம்க்கான மோட்டார் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் பார்த்தீங்கன்னா full and full SS body, SS impeller, அதனோட சாஃப்ட்டு புஷ்ஷு எல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கிறபடியால் அதனோட லைஃப் டைம் வாரண்டி அதிகப்படியாக கொடுக்குறோம். ஸோ 3 வருட உத்தரவாதம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரி எங்களோட மோட்டாருக்கு உத்தரவாதம் கொடுத்து விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். அதுபோல் எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டரை வந்து மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாகவும் ஆன் ஆஃப் பண்ணுற வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதமும் கொடுக்குறோம். ஆர்எம்எஸ் மானிட்டரிங் நீங்கள் பண்ணிக்க முடியும், அதுக்கான ஆப்ஷன் ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அதிகப்படியான உத்தரவாதம் கொண்டதுமான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்கான solarwaterpump installation உங்கள் இடத்துல தரம் மிகுந்ததாகவும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துல அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.